லைவ் மாசத்துல முப்பது நாள் லைவ் போடுறேன். ஒவ்வொரு லைவ்லையும் ஆட் ரெவன்யூ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லைவுக்கு. அதில் வர சூப்பர் சேட் ஒன்றரை லட்சம், மெம்பர்ஷிப் ஒரு லட்சம். ஒரு லைவுக்கு அப்போ ஒன்றரை லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம், ரெண்டரை லட்சம், மூன்றரை லட்சம். ஸோ எக்ஸ்ட்ராவாக வருது. அதெல்லாம் எனக்கு கணக்கிலே கிடையாது. ஸோ நீங்கள் கணக்கு பண்ணுங்கள். போட்டு எல்லாரும் ஜிம்முக்கு போகிறதுக்கு அடிக்கிறதுக்கு இல்லை, அடி வாங்குறதுக்கு. சரியா? இதெல்லாம் எங்கள் தலைவர் ஒருத்தர் எனக்கு சொல்லி கொடுத்தது. வியூவர் ஷாக்காராங்களா நேத்து? போட்டு பிராண்டுங்கிறது நம்ம போடுற சொக்கால இல்லை, நம்ம வாழ்ற வாழ்க்கையில இருக்கு. எவ்வளவு மாசா இருந்திருக்கேன். ஆனா நேத்து சளி பிடிச்சிருச்சு, என்னால பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. சீ, அழகா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. என் கண்ணே பட்டுரும் போல. அப்பா வீட்டுல
ஒத்து விட்டு போகுதே ஊத காத்து நாகம்மா.
நாகமாவா ஒண்ணு போட்டுனா ஆயிடுவேன் வேகமா, ஓரத்துல உட்காந்து இருப்ப சோகமா. போடுறா மச்சான் நம்ம பாட்ட.
டேய் கோத்தால என்ன எதுக்குடா நடுவுல வலிச்சிட்டு வந்தீங்க? ஏ நான் பாட்டு சிவனேன்னு தான்டா இருந்தேன். என்ன எதுக்கு அப்புறம் வலிச்சுக்கிட்டு வந்தாங்க நடுவுல? ஏய் நான் இந்த மாதிரி ஸ்கூல் டைம்ல கூட நான் இப்படி பண்ணது இல்லையா. எங்க அம்மா இந்த மாதிரி நான் பேண்ட் போட்டாலே நான் அடிப்பாங்கய்யா. எனக்கு எப்படி தெரியுமா பேண்ட் தச்சு தருவாங்க? இந்த மாவு மில்ல அரிசி அரைச்சு கொட்டும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும் என் பேண்ட்டு. அடியில ஜிப்பு கூட வைக்க விட மாட்டாங்கய்யா. அடியில ஜிப்பு வைக்கலாம், அது கூட வைக்க விட மாட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. சட்டையில பின்னால வீ வைக்க கூடாதுன்னுவாங்க. என்ன ரொம்ப எங்க அம்மா கொடுமை பண்ணாங்க ப்ரோ சின்ன வயசுல. நான் மட்டும் அப்படியே அந்த மாவு மில் பேண்ட்டை போட்டுன்னு சட்டை நல்லா தொலை தொலைன்னு போட்டுன்னு இந்த மண்டையில எண்ணெய் வச்சு இப்படி எண்ணெய் வடிஞ்சுக்கிட்டு போவேன் ப்ரோ ஸ்கூலுக்கு. பேக்கா மாதிரி இருந்தேன் ப்ரோ. கஞ்சா ஆச்சுன்னு. ஐயோ ஏய் கொய்தா இருக்கே.
എന്റെ പേര് പെണ്ണ്, എനിക്ക് വയസ്സ് എട്ട്. സൂചി കുത്താനിടമില്ലാത്ത ബസ്സിനുള്ളിൽ അന്നെന്റെ പൊക്കിൾ തപ്പി വന്നവന്റെ പ്രായം നാപ്പത്. എന്റെ പേര് പെണ്ണ്, എനിക്ക് വയസ്സ് പതിമൂന്ന്. വേനലവധി മാസം അത് ബന്ധു വീട്ടിലൂണ്. ഓർമ്മ വച്ച കാലം തൊട്ടു കണ്ടു വന്നൊരാളെ.
டேய் என்னடா இது, என்ன இலவு ப்ரோ இது? பாட்டும் ஒத்த ஒரு மயிரும் புரியல எனக்கு. அவன் ஒருத்த பைத்தியக்கார மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான், அதுவும் எனக்கு புரியல. ஐயோயோ என்ன வச்சுனா இதை கத்துக்கிறாரு போல. கரெக்ட்.
என்ன ப்ரோ இது டான்ஸு? ப்ரோ எல்லாம் பைத்தியமா இருக்காங்க ப்ரோ. நெஞ்சு வலியே வருது ப்ரோ எனக்கு. ஐயோ helicopter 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 பேயா? இந்த ஆண்டி அழகா இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் என்னன்னே தெரியல ப்ரோ. இதெல்லாம் இதெல்லாம் என்ன கிரியேட்ஸ்னு, இதெல்லாம் எந்த கிரியேட்டர் எந்த கேட்டகிரியில வரும்னே தெரியல ப்ரோ. இதெல்லாம் காப்பாத்துதா? என்னடா அவன திருடிட்டு போயிட்டா?
உட்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா. யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
சீ. ஐயோ சாரி.
ஓகேண்ணா.
ஐயோ ஏய் இது யார் யா இது? ஏய் அப்போ சவல்தாயா லிமிட்டு. கோயட்டார் மாசா பண்ணா மாசா பண்ணு. என்னது இது பாம்பு போற வீடியோ? இதெல்லாம் தேவையில்லாது, ஓகேவா?
My life, my rules, my style, my attitude. You love me or hate me, I don't care. But don't play with me.
ஐயோ ஐயோ இந்த வடக்கேடிட்ட நானும் பார்த்துருக்கேன். எதுக்கேன்னு இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? ஐயோ இதுக்கே இப்படி என்ன கொடுமைப்படுத்துறீங்க? எவ்ரி டைம் ஸ்பின் அழகா சிரிக்கிறீங்க, அங்க அழகா இருக்கீங்க. யோ யோ யாரையா இது மார்ட்டின்? ஏய் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும். அதுக்கு எதுக்கே இருக்கணும்? இதை தமிழில் வச்சிருவா காய்ஸ், இதை தமிழில் வச்சுட்டு வந்துடுறீங்க. Full face bro, same image.
Let's go Martin. நல்ல அதர் டிபார்ட்மெண்ட் கேர்ள்ஸ். எங்கள் காலேஜில் ஓணம் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது, ஒன்றுமே கொண்டாட மாட்டோம். நாங்கள் ஃபுல்லாக ஸ்டடீஸில் தான் எங்கள் காலேஜ் கான்சென்ட்ரேட் பண்ணோம். ஓகேங்களா? ஃபுல்லாக நாங்கள் ஸ்டடீஸில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். எங்களுக்கு ஸ்டடீஸ் தான் முக்கியம், ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்யூச்சர் தான் முக்கியம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒவ்வொரு கார்பரேஷன் கம்பெனியில் வந்து ஜாயின் ஆகணும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான் இருக்காங்க. C twist for end. இல்லை திட்டல மாறு மாறு அச்சோ அச்சோ. ஐயோ, இது எங்கேயோ பார்த்துருக்கேன் ப்ரோ. இது ஐயோ கார்பரேஷன் கம்பெனி இல்லை ப்ரோ, கார்பரேட் கம்பெனி ப்ரோ. ஐயோ சாரி ப்ரோ. யோ யோ கார்பரேட் கம்பெனியா? ஐயோ
Anyways, why Sharp involve in that contro bro? எனக்கு தெரியல ப்ரோ. எதுக்கு அந்த கம்நாட்டி எதுக்கு அங்கே போய் கமெண்ட் போடணுன்றதே தெரியல ப்ரோ.
நாராயண்
எதுக்குன்னே தெரில. ஏன் அதெல்லாம் பண்ணா லூசு பையன்.
ஏய் நான்லாம் எதுவுமே பண்ணல. ஏய் எவன்ல இந்த வீடியோ போட்டது? காய்ஸ் கொயாட்டா இருங்க. எப்படி ப்ரோ இவங்களாம் இவ்வளோ கலரா இருக்காங்க? என்ன மூமெண்ட் இதெல்லாம்? ஸ்கில்ஸா? ஐயோ என்னது இது? பார்க்கிங்ல இருந்து வெளியே ரிவர்ஸ். சே என்ன ப்ரோ இது? ஹாலிவுட். யோ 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 போதுயா, என்ன உற்றியா ஊத்தா. இந்த பச்சை கலர் சொக்காவே நான் அதுக்கப்புறம் போட மாட்டேயா, உற்றியா. யோ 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 உற்றியா, என்னையா இது? யோ நான் அந்த ட்ரெஸ்ஸே போடலையா இதுக்கப்புறம். ப்ளீஸ்யா ஆள விட்டுறியா என்ன, போதுயா அந்த எடிட்டு அந்த மாதிரி வச்சு.
ஆனா அவ்வளோ ஈஸி கிடையாது. இதோ அந்த புறம்போக்கு இருக்கானே, இவனை எழுப்புனாலும் திட்டுவான், எழுப்பலனாலும் திட்டுவான். இவனை அஞ்சு மணிக்கு எழுப்பணும்னா நான் நாலே முக்கால்லேருந்து கத்தணும். அப்போ கூட ஏன் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவான்.
அதர் ஸ்கூல்ஸ் எப்படி அவங்க சைன் கூட பண்ணல, கட்டி பிடிக்க ஓடி வராங்க ப்ரோ. இவங்க பாருங்க ப்ரோ.
என் நோட்டெல்லாம் விசிறி வச்சிருக்காங்க. நான் போய் எடுத்துன்னு வந்திருக்கேன். அசிங்கமா இருக்கும். ஆனா எனக்கு The fuck? என் நோட்டை விசிறி வச்சிருக்காங்க. முன்னாடி இருக்க அட்டெல்லாம் பிஞ்சு இருக்கு. எல்லாம்
சார் ஒரு நிமிஷம். நீங்க இதை விட ஏதோ முக்கியமான வேலையை போறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அதை பாருங்க சார், நான் இதை பார்த்துக்கிறேன்.
Nice nice. இந்த மாதிரி
My rules, my style, my attitude. You love me or hate me, I don't care. But don't play with me.
என்ன அளவு இது? My life two thousand ninety nine. What will be his age at three thousand? ஒரு வயசு ஆகும். யாரா இவனுங்களாம்?
One. One. One.
இது கூட தெரியாதா? ஷிட், let's go. நல்லா ஜாடுறா நானு. நைன் ஜீரோ ஒன்னா எப்படியா? நைன் ஜீரோ ஒன்று
Born on year two thousand nine.
ஒரு வயசு தானே ஆகும். டூ தௌசண்ட் ஒன்று. ஓ, ரெண்டாயிரத்தி நூறு. ஏய் கைஸ் கைஸ் கைஸ், இப்போ நான் தொள்ளாயிரத்தி ஒன்றுன்னு சொல்லியிருந்தேன்னா எல்லாரும் எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, கரெக்டா? ஸோ அதனால தான் நான் சும்மா நடிச்சையா, பொய்யா நடிக்கிறையா நானு? என்னையா நீங்க? நான் பொய்யா நடிச்சையா? எனக்கு தெரியும் இது ஸ்கிரிப்டியா, எனக்கு தெரியாதா? த பேசிக் மேக்ஸ் இது, இது கூட எனக்கு தெரியாதா? யோ பேசிக் மேக்ஸியா இது, இது எனக்கு தெரியாதயா? யோ ஸ்கிரிப்டியா? ஸ்கிரிப்ட் பண்ண, சத்தியமா ஸ்கிரிப்ட் பண்ண கைஸ். நீங்க நம்பலனாலும் உண்மையாலே நான் ஸ்கிரிப்ட் தான் பண்ணேன். யோ எனக்கு தெரியும்யா. ஏய் எனக்கு தெரியும், தேவையில்லாம பேசாதீங்க.